கண்டிப்பா புரியாது. ஆனா குடும்பத்துல வருத்தப்பட்டவங்களுக்கு, குடும்பத்துல வறுமைப்பட்டவங்களுக்கு இப்ப படிச்சு வர்ற பாட்டோட அர்த்தம் புரியும். மாயவேனை அடிக்க நத்து நீரே
ஆலாஞ்சரிகடுத்து என் மாயவனாடி காணத்து நீரெடுத்து,
நாடிக்கிணத்து நீரே எடுத்து நீ மாயவேனை ஆக்கி வச்ச சாதகரி.
அடிக்கானத்து நீரெடுத்து என் மாயவனாக்கி வச்ச சாதங்கரி.
இது ஆறுல சாத பொண்ணு மாயவேனை ஆண்டாகம் தீண்டறியே.
இல்ல சாதம் என்று என் மாயவன ஆங்காகம் தீண்டலையே.
இன்னைக்கு புங்கந்தருகரிச்சு மாயவேனை புதுக்கிணத்து நீரே எடுத்து,
புங்காச்சரிகடுத்து என் மாயவன புதுக்கானத்து நீரெடுத்து,
இன்னைக்கு புதுக்கிணத்து நீரே எடுத்து மாயவேனை பொங்கி வச்ச சாதகரி.
காணத்து நீரெடுத்து என் மாயவன பொங்கி வச்ச சாதங்கரி.
இது பிள்ளையெல்லாம் பிள்ளையெல்லாம் சாத பொங்கல் நீ மாயவேனை பொங்காம தீண்டறியே.
இல்ல இல்ல சாதம் என்று என் மாயவன பெங்காகம் தீண்டலையே.
ஆளாச்சாறு கழிச்சு மாயவனை ஆக்கி வச்ச சாதகரி.
ஆலாச்சாரி கடித்து மாயவன ஆக்க வச்ச சாதகரியே.
இது ஆளில்லா சாத பொண்ணு, ஆளில்லா சாத பொண்ணு மாயவனை ஆண்டாகும் தீண்டறியே.
ஜெய் ஜெய்.
இந்த மனைவி கோட்டை கருப்பாய் ஒவ்வொரு முறை கர்ப்பம் தரித்தாலும் அந்த கர்ப்பம் எனது மனைவியுடைய வயிற்றிலேயே தங்குவது கிடையாது. மீறி தங்கினாலும் பிறக்கிற பிள்ளையெல்லாம் செத்து செத்தே பிறக்கிறார். உயிரோடு ஒரு குழந்தை இருந்திருந்தார். இன்னைக்கு தாரோடு நீரோடுதான் மாயவேணு தங்க கம்பி மேலோடுதான்.
தாரோடு நீரோடுதா என் மாயவன தங்க கம்பி நீரோடுதா.
நான் தங்க கம்பி மேலே இருந்து என் மாயவேனை தருமங்கு செஞ்சிருந்தா.
தங்க கம்பி மேலே இருந்து என் மாயவன தரமகள் செஞ்சிருந்தா.
இன்னைக்கு கம்பி இருக்கும் கொள்ளி வைக்கே மாயவேனை தங்காரம் கூடித்தருகே.
இக்கைத கொல்லி வைக்கே என் மாயவன தங்க கீதை
இன்னைக்கு பூவோடு நீரோடுதான் மாயவேனை பொண்ணு கம்பி மேலேடுதான்.
நீரோடுதான் என் மாயவன கம்பி நீரோடுதான்.
நான் பொண்ணு கம்பி மேலே இருந்து மாயவனே புண்ணி எங்க செஞ்சிருந்தா
கம்பி மேலே இருந்து என் மாயவன புண்ணியங்க செய்திருந்தா.
நெக்கி புள்ளருக்கும் கொள்ளி வைக்க என் மாயவேனே பொன்னாரு கோடிட்டதுவே.
கேரண்டி கொல்லி வைக்கே என் மாயவன புட்டா கொதிக்கிலேயே.
தங்க கம்பி மேலிருந்து மாயவனை கருமங்க செஞ்சிருந்தா.
கம்பி இருந்து மாயவன எட்டியே இருந்தா.
தங்க கம்பி மேலிருந்து மாயவனை கருமங்க செஞ்சிருந்தா. தம்பிருக்கும் கொள்ளி வைக்கே, தம்பிருக்கும் கொள்ளி வைக்கே மாயவனை தங்காருக்கும் நின்னலுங்க. கொட்டவனை கோனார் எப்பொழுது இறப்பான்? என்னுடைய கொட்டவளை நாம் எப்பொழுது வசப்படுத்திக் கொள்ளலாம் என்று என்னுடைய எதிரிகள் எல்லாம், என்னுடைய சாதி சனம் எல்லாம், என்னுடைய சொந்த பந்தம் எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சாதி சனத்திடத்தில், அப்பேற்பட்ட சொந்த பந்தத்திடத்தில் கெந்தியும் கொல்லிக்கு கையேந்த வைத்து விட்டானே அந்த அழகமலையா. என்னதான் இனத்தவர்கள் எனக்கு கொல்லி ஓட்டாலும், என்னதான் என் சாதி சனம் எனக்கு கொல்லி ஓட்டாலும், நான் பெத்த பிள்ளை கொல்லி போடுற மாதிரி வருமா? இன்னைக்கு ஊராறு வக்கி கொல்லி மாயவேனே ஓங்கி பிடிக்காதம்மா.
ஊராறு வைக்கி கொல்லி என் மாயவன ஓங்கி பிடிக்காதம்மா.
இன்னைக்கு அடுத்தாறு வக்கி கொல்லி மாயவேனே அனலா பிடிக்காதம்மா.
அடுத்தாறு வைக்கி கொல்லி என் மாயவன அனலா பிடிக்காதம்மா.
என் தங்க மகே வக்கி கொல்லி மாயவேனே தாவி பிடிச்சேரியோ.
கமய வைக்கி கொல்லி என் மாயவன தாவி பிடித்ததம்மா.
இன்னைக்கு தாவி புடிச்சேரியோ மாயவேனே தான் நல்லாக வெந்தேரியோ.
தாவி பிடிச்சறியும் என் மாயவன தனலா பிடித்து வருவான்.
கோட்டையில செம்பெடுத்து மாயவனை குறுமல்லி அரங்கட்டி
கோட்டையிலே அரணித்து எவனை குங்குமக அலகட்டி.
இன்னைக்கு கோட்டதகராளுதான் கோட்டதகராளுதான் மாயவனை கொல்லி வைக்க கூலியாளு.
ஜெய்
மதுரையில செம்பெடுத்து,
மதுரையிலே செம்பருத்தி,
நான் மதுரையில செம்பெடுத்து மாயவனை மறுமல்லி அரங்கட்டி.
மதுரையிலே செம்பருத்தி மருமல்லி அறகட்டி.
இன்னைக்கு மதுரை நகராளுதா, மதுரை நகராளுதா, மாயவனே மண்ணு தள்ள கூலியாளு.
ஜே
பிள்ளைகள்லாம் பெரும்பாவியா, மக்கள் எல்லாம் மாபாவியா. இன்னைக்கு 8 ரூபா செப்பு கூடும், மாயவனே எல்லையில வள்ளி கூடும்.
8 ரூபா செப்பு கோட்டம் என் மாயவன எல்லையில வள்ளி கூடம்.
இன்னைக்கு எழுத ஒரு வில்லே இருந்தா மாயவனே ஏங்கி அழுக மாட்டேன்,
எழுத ஒரு வெள்ளே இருந்தா மாயவன ஏகி அழுக மாட்டேன்,
இன்னைக்கு ஏங்கி அழுக மாட்டேன், மாயவனே எதிராளியே தேட மாட்டேன்.
ஏங்கி அழுக மாட்டேன், என் மாயவன எதிராளிய தேட மாட்டேன்.
இன்னைக்கு 10 ரூபா செப்பு கூடம், மாயவனே பாதையில வள்ளி கூடம்.
10 ரூபா செப்பு கோட்டம் என் மாயவன பாதையில பள்ளி கூட்டம்.
இன்னைக்கு படிக்க ஒரு வில்லே இருந்தா மாயவனே பதறி அழுக மாட்டேன்,
ஒரு பிள்ளை இருந்தா என் மாயவன பதறி அழுக மாட்டேன்,
நான் பதறி அழுக மாட்டேன், ஏ மாயவனே பங்காளிய தேட மாட்டேன்.
பதறி அழுவ மாட்டேன், என் மாயவன பங்காளிய தேட மாட்டேன்.
வாசலிலே பூத்தவும் மாயவனை வயிற்றிலே பூத்திருந்தா,
வாசலிலே புத்த பூவு மாயவன வயிற்றில பூத்திருந்தா.
இன்னைக்கு வயிறு வளமாகுமே, வயிறு வளமாகுமே, மாயவனே வமுசங்க பேராகுமே.
ஜே
கோடியில பூத்தவும் மாயவனே குடலில பூத்திருந்தா,
குட்டியில பூத்த பூவு மாயவன குண்டலில பூத்திருந்தா.
குடலு வளமாகுமே, குடலு வளமாகுமே, மாயவனே குளக்கொடி பேராகுமே.
ஜே
என்னதான் இனத்தவர்கள் என்னை பிள்ளைகள்லாம் பெரும்பாவி என்று ஏசினாலும் பேசினாலும் மக்கள் எல்லாம் பாபாவை என்னை தூற்றினாலும் பேசினாலும் என்னுடைய நாட்டு மக்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்பதில் கண்ணம் கருத்துமாக இருந்து எனது தென்காபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்து வருகிறேன்.
இந்த முறை கூட இந்த மனைவி நிறைமாத கர்ப்பஸ்திரியாக இருக்கிறார். இந்த முறையாவது எனக்கு குழந்தை பிறக்கும். இந்த முறை பிறக்கின்ற குழந்தையாவது உயிரோடு நிலைக்க வேண்டும் என்று அந்த அரித மக்கள் அழகர்மலையான் நினைத்து, அந்த மணிமாட்டுக்காரன் மாயன் பெருமாள் நினைத்து மண்டியிட்டு மடிப்பிச்சை ஏந்தியிருக்கிறேன். இருந்தாலும் என் நாட்டு மந்திரியாரை வரவழைத்து என்னுடைய நாட்டினுடைய வளப்பங்கள் செழிப்புகள் எப்படி இருக்கிறது, இந்த கோட்டை பெருமாளை பற்றி என்னுடைய மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அமைச்சரே.